அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் 18ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கி மைத்திர முகூர்த்தம் வந்து இருக்குங்க. அது எந்த நேரத்தில் வருது, எந்த மாதிரி செய்யணும், அது கூட ஒரு பொருளை வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக கடன் அடையும் அப்படிங்கிறத குறித்து நேற்று ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி செய்யுங்க. ஏன்னா எப்போவுமே இந்த மைத்திர முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்றா நள்ளிரவில் வரும், இல்லைன்னா அதிகாலையில் இந்த மாதிரியெல்லாம் வரும். இந்த தடவை நமக்கு மதிய நேரத்தில் வந்திருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து எல்லாராலையும் வந்து செய்ய முடியும். அதனால் அதை பார்த்து செய்யுங்க. சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவானுக்கு மிக மிக உகந்த நாள் அப்படின்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். மேலும் குபேரருக்கு மிகவும் உகந்த நாள் அப்படின்னும் தெரியும். அதாவது லக்ஷ்மி பூஜை வெள்ளிக்கிழமை செய்வதை காட்டிலும் இதுபோல் வியாழக்கிழமை மாலை 5 மணியிலிருந்து 8 மணிக்குள்ளே செஞ்சிட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லது அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா ஒரே நேரத்திலேயே குபேரரையும் மகாலட்சுமி தாயாரையும் குளிர்க்கும் விதமாக இந்த பூஜை வந்து இருக்கும். சரி, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு அஷ்டமி திதி இருக்குது. அஷ்டமி திதி அப்படிங்கிறது எந்த கடவுளுக்கு உகந்த திதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கும் பைரவருக்கும் உகந்த திதியாக கருதப்படுது. எப்போவுமே நம்ம அஷ்டமி திதி அப்படின்னதும் காலபைரவரை தான் வந்து நினைப்போம். அதாவது தேய்பிறை அஷ்டமியில காலபைரவர் வழிபாடு செய்யணும், வளர்பிறை அஷ்டமியில ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு செய்யணும். ரெண்டு பேருமே வந்து ஒன்று தான். இருந்தாலும் வளர்பிறை நாட்களில் இது போல் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா வீட்டில் வந்து வறுமை என்பதே இருக்காது. ஏன்னா இந்த ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை தான் ஐஸ்வரேஸ்வரர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஐஸ்வரேஸ்வரர் தான் மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்கும் செல்வத்தை வாரி வழங்கினவர் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இன்று வியாழக்கிழமையா இருக்கிறதும் கூடுதல் சிறப்பு. மேலும் இதுபோல அஷ்டமி திதியில இவங்க 3 பேரையும் நினைத்து வழிபாடு செய்வதும் மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் படத்தை நம்ம தாராளமாக வந்து வீட்டில் வச்சுக்கலாம். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா இப்போ ஸ்க்ரீனில் வந்து ஃபோட்டோ தெரியும் பாருங்க. இவர் தான் காலபைரவர் அப்படிங்கிறவர் உங்களுக்கே வந்துட்டு தெரியும். நிர்வாண கோலமாக வந்து இருப்பார். பக்கத்தில் வந்துட்டு நாய் வந்து இருக்கும். இவர் தான் வந்து காலபைரவர். தேய்பிறை அஷ்டமியில் இவரை வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். அஷ்டமி திதிகளில் நல்ல காரியங்கள் எதையுமே வந்து செய்யக்கூடாது. அதாவது திருமணம், கிரகப்பிரவேசம் இது மாதிரி வந்து செய்யக்கூடாது. ஆனால் இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு திதி அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது வழிபாட்டிற்கு உகந்த திதி அப்படின்னு சொல்லலாம். இந்த நாட்களில் நம்ம வந்துட்டு பரிகாரம் செய்வது, வழிபாடு முறை செய்வது இதெல்லாம் வந்து நல்ல பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால நீங்கள் தாராளமாக இந்த அன்னைக்கு வழிபாடுகள் எல்லாம் செய்யலாம். நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தையும் நீங்கள் செய்யலாம். சரி, என்ன பரிகாரம், இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இது முழுக்க முழுக்க பணம் அதிகரிக்கிறதுக்காக தான் நம்ம வந்து செய்கிறோம். ஏன்னா வளர்பிறை அஷ்டமி அப்படிங்கும்போது நம்ம வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு தேவையானதை தான் கேட்டு வேண்டிக்கணுமே தவிர அது இல்லை இது இல்லை, அது தீரணும் இது தீரணும், நோய் தீரணும், அப்படி கடன் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்ம கேட்டுட்டு இருக்கக்கூடாது. இப்போ கடன் தீர்வதற்கு என்ன வேணும்? பணம் வேணும். அப்போ பணம் வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லணும். நோய் தீரணும் அப்படின்னு என்ன சொல்லணும்? ஆரோக்கியம் வேண்டும் அப்படின்னு சொல்லணும். இது போலதான் எல்லாத்தையுமே வந்து பாசிட்டிவாக வேண்டிக்கக்கூடிய நாள். அப்படி இருக்கும்போது நம்ம இந்த இடத்துல கடன் தீர்க்கும் பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறது கிடையாது. பண வரவு அதிகரிக்கிறதுக்காக தான் பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். மிக மிக எளிய பரிகாரம் தான், எல்லாராலையும் ஈஸியாக வந்து செஞ்சிட முடியும். மேலும் இன்று பார்த்தீங்கன்னா நள்ளிரவு 1 மணி வரைக்கும் நமக்கு அஷ்டமி திதி இருக்குது. அதனால நீங்கள் இன்னைக்கு தூங்குவதற்குள்ள எப்போ இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். மேலும் இதை மாதவிடாய் சமயத்தில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பூஜை அறையில் அமர்ந்து செய்யாமல் இருக்கிறது நல்லது. மற்றபடி தூய்மையாக இருக்கிற பெண்கள் இதை பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வச்சு குரு பகவானையும் குபேரரையும் மகாலட்சுமி தாயாரையும் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரையும் வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரம் செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் நல்லது. ஒருவேளை இந்த பரிகாரத்தை இன்னைக்கு சூழ்நிலை காரணமாக செய்ய முடியலன்னு நினைக்கிறவங்க அடுத்து வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி திதியில தான் நீங்கள் செய்யணும். நடுவில் வந்து செய்ய முடியாது. ஏன்னா இதுக்கு நமக்கு அஷ்டமி திதி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் வளர்பிறை அஷ்டமி திதியாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியம். இதுக்கு ரூல்ஸ் எல்லாம் எதுவும் இல்லைன்னு நான் சொல்லிட்டேன். அதனால பூஜை அறையில் அமர்ந்து செய்யறது, வெளியில் அமர்ந்து செய்வதெல்லாம் உங்களுடைய விருப்பம்தான். சரி, இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு வந்துட்டு பார்த்தரலாம். முழுவதும் அஷ்டமி இருக்கு, எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம் அப்படின்னாலும் குறிப்பிட்ட ஒரு நல்ல நேரம் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6 to 7 குருவாரை இருக்குது, அந்த நேரத்தில் வந்துட்டு செய்யலாம். மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் நமக்கு குருவுரை இருக்குது, அந்த சமயத்தில் நம்ம செஞ்சுக்கலாம். இதையும் தவற விட்டோம் அப்படின்னா மாலை 4 மணியிலிருந்து இரவு 9 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான டைம் அப்படின்னு சொல்லுவேன். இந்த டைமெல்லாம் ஃபாலோ பண்ண முடியாதுங்க, நாங்கள் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு போகவே எங்களுக்கு லேட் ஆயிரும், 9 மணிக்கு மேலே தான் வீட்டுக்கு போவோம் அப்படின்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்துட்டு இரவு தூங்குவதற்குள்ளே இதை செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். சரி, என்ன பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னா 1 ரூபாய் நாணயம் 8 வந்து எடுத்துக்கணும். பொதுவாகவே 1 ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாணயமாக கருதப்படுது. இதை நான் நிறைய பதிவுகளில் வந்துட்டு சொல்லிட்டேன். அஷ்டமி அப்படிங்கிறது அஷ்டலக்ஷ்மி வழிபாட்டிற்கு உகந்த நாளாகவும் கருதப்படுது. அஷ்ட வாராகி வழிபாட்டிற்கும் உகந்த நாளாக கருதப்படுது. அதனால நம்ம 8 1 ரூபாய் நாணயத்தையும் எடுத்துக்கணும். ஒவ்வொரு நாணயத்திற்கும் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரினுடைய 8 பெயர்கள் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அதை சொல்லலாம். இல்லைன்னா நான் ஸ்க்ரீனில் வந்துட்டு கொடுக்குறேன், அதை பார்த்து கூட நீங்கள் வந்து சொல்லலாம். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு மஞ்சள் நிற துணி வந்து எடுத்துக்கோங்க. மஞ்சள் நிற துணி இல்லை அப்படிங்கும்போது ஒரு வெள்ளை நிற துணி எடுத்துட்டு அதில் மஞ்சளையும் தண்ணீரையும் கலந்து நல்லா அந்த துணியில் டிப் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு மஞ்சள் நிறமாக மாறிடும். இப்போ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துட்டு இந்த 1 ரூபாய் நாணயம் சொன்னேன் இல்லையா, அதை ஒவ்வொன்றையும் வந்து நீங்கள் அந்த துணியில் வந்து வைக்கணும். வைக்கும் போதும் அஷ்டலக்ஷ்மியினுடைய பெயரை வந்து ஒவ்வொரு முறையும் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வசம்பு. வசம்பு நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் அது எவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது, பணவசியத்துக்கு எந்த அளவுக்கு அது பெரிதும் உதவுது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் கட்டாயம் வந்து வீட்டில் வாங்கி வச்சுருப்பீங்க. இது வரைக்கும் வாங்கி வைக்கல அப்படின்னா கூட இன்று கூட நீங்கள் சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி கடையில் பேரம் பேசாமல் பிள்ளை வளர்த்தி அல்லது பெயர் சொல்லாதது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்க தருவாங்க. கட்டாயம் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இது அவசியமாக எல்லாத்து வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். அதனால் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ அதில் ஒரு சிறு துண்டை உடச்சி இந்த நாணயத்தின் மீது வச்சுக்கோங்க. இது ஒரு மஞ்சள் நிற நூலாலேயோ இல்லை இந்த மஞ்சள் நிற துணியில் ஒரு பகுதியை கட் பண்ணி அதன் மூலமாக கூட நீங்கள் ஒரு மூட்டை மாதிரி வந்துட்டு கட்டிக்கோங்க. இப்போ பூஜை அறைக்கு சென்று வழிபட வாய்ப்பு கிடைக்கிறவங்க தீபம் ஏற்றி வச்சு இதை உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது உள்ளங்கையால் மூடிட்டு சங்கல்பம் வந்து எடுக்கணும். எப்போவுமே எந்த பூஜைக்கும் இது போல் சங்கல்பம் எடுத்தோம் அப்படின்னா நல்ல பலன் வந்து கிடைக்கும். என்னன்னா எனக்கு வந்து பணப்பிரச்சனை இவ்வளோ இருக்குது, அதனால் எனக்கு நிறைய பணம் வந்து தேவைப்படுது, இந்த பிரபஞ்சத்தில் ஏதாவது ஒரு வழியிலேருந்து எனக்கு பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கணும், நிறைய பணம் வந்து கிடைக்கணும், எங்கிட்ட இருந்து பணம் செலவானாலும் திரும்ப திரும்ப எங்கிட்ட அதிகமாக வந்து சேரணும், இது போல் பணம் சம்மந்தப்பட்ட நேர்மறை வாக்கியங்களை பயன்படுத்தி நீங்கள் வந்து ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிக்கோங்க. நான் மேலே சொன்ன மகாலட்சுமி தாயார், குபேரர், ஐஸ்வரேஸ்வரர், குரு பகவான் இவங்க எல்லாரையுமே வந்துட்டு வேண்டிக்கோங்க. வேண்டின பிறகு இது நீங்கள் அதுக்கு மஞ்சள் குங்குமமும் இட்டுட்டு நீங்கள் வீட்டில் தூபம்லாம் காட்டுவீங்க இல்லையா, சாம்பிராணி தூபம், ஊதுபத்தி இதெல்லாம் காட்டுவதற்கு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா அதையும் காட்டி இந்த மூட்டைக்கு வந்து நல்ல சக்தியை ஏற்றுக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டு பீரோவில் பணம் நகையெல்லாம் வைப்பீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து வச்சுக்கோங்க. இதை மாற்ற வேண்டிய அவசியம் அப்படிங்கிறதே கிடையாது. இது வந்து அப்படியே இருக்கட்டும். இந்த வசம்பும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து கெட்டு போகாது. குறைஞ்சது 6 மாதம் வரைக்குமாவது நல்லா இருக்கும். நம்ம வாங்கக்கூடிய அந்த குவாலிட்டியை பொறுத்து தான். சிலதுக்கு வந்து வண்டுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சிலதெல்லாம் நல்ல வசம்பாக வாங்கினோம் அப்படின்னா அந்த மாதிரி எதுவுமே வராது. அதனால் வந்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். 6 மாதம் கழித்து இந்த பழைய வசம்பை வந்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுக்கோங்க. இந்த 8 ரூபாய் நாணயத்தை வச்சு நீங்கள் நாய்களுக்கு பிஸ்கட் வாங்கி போடுறதோ இல்லை கோவில் உண்டியலில் போடுறதோ இதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம். நீங்கள் எப்படி செய்யணும்னு விரும்புகிறீங்களோ அது மாதிரி பண்ணிக்கோங்க.
திரும்பவும் ஒரு முறை பண்ணும்போது வளர்பிறை அஷ்டமி நாளாக பார்த்து இதே போல் 8 ரூபாய் நாணயத்தை பயன்படுத்தி செய்யுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான பரிகாரம். 2 பொருளை வச்சே நம்ம செஞ்சிடலாம். எதையுமே முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. இன்னும் சில பேர் வந்து ரொம்பவுமே மனம் நொந்து கமெண்ட் பண்ணுறீங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் செய்கிறோம், எங்களுக்கு பலனே கிடைக்கல பலனே கிடைக்கலன்ட்டு. ஒரே விஷயத்தை தான் நான் சொல்லுவேன், சுவிட்சு போட்ட மாதிரி வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது. உங்களுடைய கர்ம வினை வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு உங்களுக்கு வந்து தெரியாது. அதனுடைய தாக்கம் குறைய குறைய தான் உங்களுக்கான நல்லது வந்து சேருமே தவிர இன்னைக்கு செஞ்சால் நாளைக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னுட்டெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் செய்ய செய்ய தான் உங்களுடைய கர்மா வந்து குறையும், உங்களுக்கான பலன்கள் வந்து கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.